ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி பன்னிரெண்டு ஆண்டுகளாக கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய சிலர்களுக்காக இது. அதாவது கமெண்ட்டில் பார்த்துருந்தேன், ஒரு சிலர் வந்து பல வருடங்களாகவும், சிலர் வந்து பன்னிரெண்டு ஆண்டு சார் எனக்கு ஒரு எட்டு வருஷமாகவே சரியில்லை, சிலர் வந்து பல ஆண்டுகளாகவே என்னுடைய வாழ்க்கையில் சரியில்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதுக்கெல்லாம் வந்து காரணம் பொதுவாக நீங்கள் விருச்சக ராசி சரிங்களா, ஆனால் ராசி படி பார்க்கும்போது அது கோச்சாரத்தோடு ஒத்து வரும். ரியல் டைமில் இப்போ வந்து குரு பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது சரிங்களா. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தையும் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய கன்னி ராசியையும் குரு பார்க்குறாரு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து சரிங்களா. அப்போ குரு பார்க்கக்கூடிய இடங்கள் மிகுதியான வலுப்பெறுது. அதன் மூலம் ஏன் நற்பலன் நடக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விதத்தில் சனி உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில் ஆட்சி பெற்று, அதாவது புரிஞ்சுக்கங்க, ஆட்சி பெற்று வலுவான நிலையிலிருந்து அவர் அங்கிருந்து அவருடைய பத்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஒரு விதத்தில் அவருடைய மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மேஷத்தை பார்க்குறாரு. அப்போ ஆறாம் இடம் வலுப்பெறும்போது கடன், நோய், எதிரி இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருப்பீங்க. ஒன்று கடன் பிரச்சனை, இல்லை எதிரி பிரச்சனை, தொழில், வியாபாரம், வேலை, இதில் எதிரிகள் எதிர்ப்புகள் மிகுதியாக இருக்கும். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடை இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு வேலை தேடுறீங்க, அந்த வேலை கிடைக்காது. நீங்கள் ஒரு தொழில் நோக்கி போகிறீங்க, ஒரு விஷயத்தை நோக்கி போகிறீங்க, அதில் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதில் ஏதாவது ட்ராப் பண்ணிகிட்டே இருக்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லை உங்களுடைய உடல்நிலை சரியில்லை, உடல் ஒத்துழைக்க மாட்டேன்ருக்கு, உடலில் ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இது மூன்றில் ஏதேனும் ஒன்று உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் கனெக்ட் ஆகும். ஒன்று. அதுக்கு அடுத்து வந்து சனியோட ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசியை பார்க்குறாரு. பத்துன்றது தொழில், வியாபாரம், வேலை, இந்த ஜீவனம்ன்ற குறிக்கக்கூடிய அந்த இடம். அந்த ஜீவனஸ்தானத்தை அவர் பார்க்கும்போது உங்களுடைய ஜீவனம், அதாவது நீங்கள் இங்கே பிழைக்க, இங்கே சர்வைவல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக அதான் உண்மை. அதில் பல தடைகள் வரும், பல கஷ்டங்கள் இருக்கும். அதாவது இப்போ நீங்கள் உங்களுடைய முன்னேற்றத்துக்காக நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அது எல்லாமே ஈஸியாக கிடச்சிடாது. அதுக்காக நீங்கள் முயற்சி எடுக்காமல் இருந்தால் அங்கே எதுவுமே கிடைக்காது. உங்களுடைய முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளணும், பட் கொஞ்சம் சிரமத்தோடு தான் எதிர்கொண்ட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ அந்த சிரமம்ன்றது நிச்சயமாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு பாவமும் உங்களுக்கு கரெக்டாக வேலை செய்யும். ஒன்று எதிரி, கடன், நோய், இந்த மூன்றினால் பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா உங்களுடைய சர்வைவல் இந்த உலகில் நீங்கள் வாழ்கிறதுக்கு, அதாவது அடுத்த வேலை உணவுக்காக நீங்கள் என்ன விஷயம், ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உந்துதல், நீங்கள் அடுத்து எடுத்து வைக்கக்கூடிய அடி, இந்த விஷயங்கள்லையும் பல பிரச்சனைகளை கொடுக்கும், ஏராளமான தொல்லைகளை கொடுக்கும். அது எந்த விதமாக கொடுக்கும்னா, ஒரு விதத்தில் உங்களுடைய பூர்வீகமே அது உங்களுக்கு எதிராக இருக்கலாம் சரிங்களா. அப்படி இல்லைன்னா உங்களுடைய சொந்தக்காரங்களே உங்களுக்கு அது எதிர்ப்பாக ஒரு நிலை இருக்கும். ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறது வாய்ப்பு இருக்குல்ல. நீங்கள் யாரெல்லாம் உயிருக்கு உயிராக ரொம்ப முக்கியம்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அவங்க மூலமாகவே வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு விதத்தில் இந்த மாதிரியான தொல்லைகளை நீங்கள் எதிர்கொள்வீங்க. ரொம்ப முக்கியம், உயர்ந்த மனிதர்கள், ரொம்ப மதிப்புக்குரிய நபர்களாக நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. பட் அது அவங்களே உங்களுக்கு திரும்பி ரிவேஸ் ஆகிற ஒரு நிலை இருக்க வாய்ப்பு இருக்குது.
இந்த மாதிரி இருக்கும். சனியினுடைய பத்தாம் பார்வை தான் உங்கள் ராசியில் படுது. பட் அதனுடைய தாக்கம் பெரிய அளவுக்கு இருக்காது. மந்தத்தன்மை இருக்கும் உங்ககிட்ட, ரொம்ப ஸ்லோனஸாக இருப்பீங்க, ரொம்ப லேசியாக ஃபீல் பண்ணுவீங்க, ஒரு சுறுசுறுப்பாக இருக்க மாட்டீங்க, ரொம்ப சோம்பேறித்தனம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு விதத்தில் இப்போ குரு பார்வை இங்கே வேலை பார்க்கும். அந்த சோம்பேறித்தனத்தை நீக்கி, ஆல்ரெடி குருவை பொறுத்த அளவுக்கு ரொம்ப சோம்பேறி தான், ஆனால் அவருடைய பார்வை ரொம்ப வலு இல்லைங்களா? அப்போ குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருந்தால் கூட அதனால் பெரிய ஆபத்தை கொடுக்க முடியாது. இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குங்க, அவன் உங்களை ஒன்றும் பெருசாக பண்ணிட முடியாது. எதிரி தொல்லை இருக்குது, அவன் என்ன தான் உழுந்து பிறண்டாலும் உங்களுக்கு பெருசாக வந்து கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ கொடுத்துட முடியாது. அதனுடைய தாக்கம் இருக்கும். எதிரி இருக்கான், எதிரில் நின்றுங்கிறான்பா, எப்போ அடிப்பான்னு தெரில, ஆனால் நின்றுங்கிறான் அப்படின்ற மாதிரியான ஒரு பயத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? உடல் ஆரோக்கியம் அந்த மாதிரி சின்ன சின்ன பிணிகள் வந்து போகும். அதாவது மனசளவுலையும் சரி, மனசில் கூட உங்களுக்கு அந்த கவலை இருக்கலாம். ஏன்னா இப்போ கேது உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துலேருந்து அவருடைய மூன்றாம் பார்வையால் இங்கே பார்க்குறாரு விருச்சகத்தை. அப்போ அந்த கேதுவின் தொடர்பு வரதுனால மனசஞ்சலம், மனக்குழப்பம், ஒரு தெளிவு இருக்காது, பதட்டம் இருக்கும், பயம் இருக்கும், கவலை இருக்கும், ஒரு நிதானம் இருக்காது. ஒரு விதத்தில் உங்கள் மனசில் குழப்பம் ஏற்படும் போது நடக்கிறது நல்லதாக இருந்தால் கூட அது உங்களுடைய மைண்ட் செட் அதை கெடுதலாகவே யோசிப்பீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சில விஷயங்களை அதிகமாக போட்டு யோசிக்காதீங்க. ஒரு சில முடிவுகளை சடனாக எடுத்துருங்க. அது தப்போ ரைட்டோ உடனடியாக எடுக்கிறதன் மூலமாக இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஃபீல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ஒரு சில ஆண்டுகள் பல ஆண்டுகள் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப நிம்மதியே இல்லை, உயிர் மட்டும்தான் மீதம் இருக்குது, கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு இது தாங்க விளக்கம். எப்படி இந்த மாதிரி பன்னெண்டு வருஷமும் இதே தொடர்பாக சனி வந்து பார்த்தார் பத்தாம் பார்வையால், கேது வந்து தொடர்பு கொண்டாரா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. சனி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கும்போது கேது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயம்ன்ற அந்த துலா துலா ராசியில் இருந்தார். அப்போ விரயத்தில் இருந்த கேது உங்களுக்கு ஏராளமான எண்ணற்ற விரயங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், அதீத துன்பங்களை கொடுத்துருப்பார். ஏராளமான துன்பங்கள். இப்போ கேது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நேர் எதிர் ராகு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்திருப்பார் மேஷ ராசியில். ராகுவை பொறுத்த அளவுக்கு ஆசைகளை தூண்டக்கூடிய கிரகம். அப்போ ஆசைகளை தூண்டும் போது ஆறாம் இடம் வேலையை இழந்திருப்பாங்க அந்த காலகட்டம். அப்படி இல்லைன்னா அதீத கடன் வாங்கி கடனாளியாக மாறியிருப்பாங்க, இருக்கிறத விற்றுருப்பாங்க, அல்லது எதிரிகளை அங்கே ஆளாக்கியிருப்பாங்க. எதிர்ப்புகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இந்த மாதிரியான விஷயங்களில் போய் அதீத நஷ்டங்களை எதிர்கொண்டிருப்பாங்க, எவ்வளோ மன கஷ்டங்களை எதிர்கொண்டிருப்பாங்க. இந்த தொடர்பு கடந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஸ்டெப் பேக் வந்தீங்கன்னா ஏழரை சனி உங்கள் ராசிக்கு தனுஷ ராசியில் இருந்திருப்பார் சனீஸ்வர பகவான். அப்போ ஏழரை சனி, அப்போ பாத சனி ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுக்கு பண கஷ்டம், குடும்பத்தில் கஷ்டம், குடும்பத்தை பிரிஞ்சிருப்பாங்க, குடும்பம் அமையிறதுல தாமதம், அல்லது உங்களுடைய பேச்சினால் பல விரயங்கள், கஷ்டங்கள்னு இந்த மாதிரி ஒரு சில ஆண்டுகள் உங்கள் வாழ்க்கையில் ஏராளமான கஷ்டங்களை கொடுத்தது. ஆனால் இனி படிப்படியாக எல்லாமே மாறும். ஏன்னா சனி அடுத்த ஸ்டெப் அந்தாண்ட போக போகிறாரு. கேது ராகு கேது பயிற்சி, ராகு கேது நகரும் போது எல்லாமே பெட்டர் ஃபீல் இருக்கும். இனி எல்லாமே ஸ்டெப் ஆகும், ஸ்டெப்பான ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகும். அதே மாதிரி விருச்சக ராசி எல்லாருக்குமே இந்த கஷ்டம் இருந்திருக்குமா அப்படின்னா அது கிடையாதுங்க. உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தின்படி நடக்கக்கூடிய தசா, இப்போ சுக்கிர தசை நடக்கலாம். சுக்கிரன் விருச்சக ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி. அப்போ ஏழாம் இடம்ன்றது தொடர்பு. ஒரு விதத்தில் அவர் விரயத்துக்கும் பொறுப்பேற்றுக்குவார். துளாராசியும் சுக்கிரனுது. அப்போ அந்த சுக்கிரனுடைய தசை நடக்கக்கூடிய புக்திகள் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் சிலரது வாழ்க்கையில் கடந்த காலகட்டம் நல்ல வேலை கிடச்சிருக்கலாம், திருமணம் அமைஞ்சிருக்கும், நல்ல வாழ்க்கை துணை வந்ததுக்கப்புறம் வாழ்வியலில் எவ்வளோ மாற்றங்களை சந்திச்சிருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி ஏராளமான நன்மைகள் அவர்களுடைய ஜனன கால ஜாதகத்தின்படி நிச்சயமாக நடந்திருக்கும். இது கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய பலன். இப்போ வந்து விருச்சக ராசிக்கு இவ்வளோ கஷ்டங்கள்னு சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு லக்னமும் வந்து வேறு எதனா, அதாவது தனுஷு லக்னமாக இருக்கலாம், இல்லை மகர லக்னமாக இருக்கலாம். ஏன்னா லக்னத்தில் இல்லை கும்ப லக்னமாக இருக்கலாம், லக்னத்தில் சனி இருக்கிறதுனால இந்த பிரச்சனை அப்படியே நீடிச்சுக்கிட்டு இருக்கலாம். புரியுதுங்களா? அந்த ஒரு டைப்பில் தான் இந்த பிரச்சனைகள் இருக்கும். மற்றபடி வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பல வருடங்களாக ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னா அதில் எவ்வளோ நன்மைகளும் இருந்திருக்கும், எவ்வளோ ஏற்றங்களும் இருந்திருக்கும், உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ நன்மைகள் நடந்திருக்கும். அதை நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க. உங்களுக்கு நடந்த துன்பங்கள் கஷ்டங்களை மட்டும் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிருப்பீங்க. அந்த கடன்பட்ட காலத்தில் வீடு கட்டிருப்பீங்க, இல்லை இடம் மாறி இருப்பீங்க, இல்லை ஒரு நிலம் வாங்கியிருப்பீங்க, இல்லை வீட்டில் ஒரு சுபகாரியம் முடிஞ்சிருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக கூடவே நடந்திருக்கும், இல்லாமலாம் இருக்காது, கட்டாயமே தான் உண்மை. அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு நீங்கள் நெகட்டிவாக திங்க் பண்ணுறதை குறைச்சிட்டு கொஞ்சம் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். நடக்கிறது எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சிலர் வந்து டேட்டா பர்த் வந்து அனுப்புறீங்க, சிலர் வந்து பேர் போட மாட்டேன்ருக்கீங்க, சிலர் வந்து டைமை ஒழுங்காக கொடுக்க மாட்டேன்ருக்கீங்க. Time and date of birth வந்து கரெக்டாக இருந்தால் தான், நேம் கரெக்டாக இருந்தால் தான் நம்ம ஓரளவுக்காவது அக்யூரேட்டாக வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுக்க முடியும். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் அனுப்புகிறீங்கன்னா உங்களுடைய பேர், டைமு, டேட்டு கரெக்டாக கொடுங்க. சிலர் வந்து அந்த வருஷத்தை மாற்றி கொடுத்துட்றீங்க, போட்டால் நீங்கள் சொல்கிற நட்சத்திரம் லக்னம் வரமாட்டேன்ருக்கு, வேறு மாதிரி வருது. அதனால் கொஞ்சம் அதை கரெக்டாக கொடுத்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும்லாம் ரிப்ளை பண்ண முடியாது, ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு சிலருக்கு பதில் சொல்ல முடியும். அதே மாதிரி கமெண்ட்டில் வந்து ரொம்ப விரிவாக சொல்கிறதும் கஷ்டம். சிம்பிளாக அடுத்து என்ன நடக்கும், அடுத்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் அதை மட்டும் தான் சொல்ல முடியும் கமெண்ட்டில். புரியுதுங்களா? அதனால் அந்த மாதிரி அனுப்பிச்சி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேருக்கு முடியுமோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.